Rahu Ketu நட்சத்திர பெயர்ச்சி பலன்கள் 2016 - 2017. ரிஷபம். சூரியனின் நட்சத்திரமான உத்திரத்தில் ராகு சஞ்சரிக்கும் இந்த காலம் உங்கள் ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். இது உங்களுக்கு பொற்காலம் என்றே கூற வேண்டும். கணவன் மனைவி உறவு அற்புதமாக இருக்கும். உறவினர்களால் நற்பலன் உண்டாகும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். கொடுக்கல் வாங்கலில் அனுகூலமும் எதிர்பார்த்த பொருள் வரவு திடீரென்று கிடைக்கும். சுக்கிரனின் நட்சத்திரமான பூரத்தில் ராகு சஞ்சரிக்கும் இந்த காலம் அதிகாரிகளின் அனுகூலத்தை சாதகத்தை தரும்படியாக இருக்கும். சிலருக்கு இடமாற்றம் அமையும். தனியார் துறையில் இருப்போர் சற்று கவனமுடன் இருக்கவும். எதிரிகளின் பலம் குறைந்து உங்கள் பலம் கூடும். இனி எந்த புதிய முயற்சியிலும் ஈடுபடலாம். பரிபூரண வெற்றி உண்டாகும். கேதுவின் நட்சத்திரமான மகத்தில் ராகு சஞ்சரிக்கும் இந்த காலம் மாணவர்களின் கல்வியில் முன்னேற்றம் மிகுந்து காணப்படும். தொழிற்கல்வி மாணவர்கள் அதிக மதிப்பெண் பெற வாய்ப்புள்ளது. அரசு வழியில் உதவி பணம் சிலருக்கு தடையின்றி கிடைக்கும். பல போட்டிகளில் கலந்து கொண்டு சாதனை செய்வீர்கள். குருவின் நட்சத்திரமான பூரட்டாதியில் கேது சஞ்சரிக்கும் இந்த காலம் தொழிலில் வளர்ச்சியும் தளர்ச்சியும் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். தேவையில்லாத கடன் சுமை கூடும். அதே சமயம் பல நல்ல பலன்களும் ஏற்படும். புதிய வாய்ப்புகள் உருவாகும். புத்துணர்ச்சி ஏற்படும். எதிலும் இரட்டிப்பு பொருள் வரவும் உயர்ந்த நடையும் உண்டாகும். ராகுவின் நட்சத்திரமான சதயத்தில் கேது சஞ்சரிக்கும் இந்த காலம் சொந்த வாகனத்தில் இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. வெளிவட்டாரம் நன்றாக இருக்கும். பிரபலங்கள் வேற்று மொழிக்காரர்கள் உதவுவார்கள். உங்கள் குடும்ப வாழ்வு சீராக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரிய முயற்சியால் பொருள் செலவு உண்டாகும். கொடுக்கல் வாங்கல் திருப்தியை கொடுக்கும். செவ்வாயின் நட்சத்திரமான அவிட்டத்தில் கேது சஞ்சரிக்கும் இந்த காலம் வீடு வாங்குவது விற்பதிலிருந்து சிக்கல்கள் தீரும். பயணங்களில் கவனம் தேவை. சிறு சிறு விபத்துக்கள் ஏற்படக்கூடும். கணவன் மனைவி ஒற்றுமை சுமாராக இருக்கும். புதிய முதலீடு செய்து புதிய தொழில் தொடங்குவதை தவிர்க்க வேண்டும்.